ஒரு வீக்கெண்டில் ஒரு சில் ஆகணும் அப்படின்ட்டு சென்னைக்குள்ளே இடம் தேடுறவங்களுக்கு ஏற்ற ஒரு அற்புதமான ஸ்பாட்டு தான் இந்த குமிழி லேக். இந்த எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக செங்கல்பட்டு கேளம்பாக்கம் அந்த ரூட்டில் போகும்போது குமிழின்ற ஒரு ஏரியா வருது. அதுக்குள்ளே இருக்கிற ஒரு ரிசர்வ்டு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே ஒரு லேக் பெல் அமைஞ்ச ஒரு இடம்தான் இந்த குமிழி. இந்த குமிழி லேக் வந்து பார்த்திங்கன்னா நம்ம போகும்போது ஆஃப் ரோடிங் இருக்குது, ப்ளஸ் வந்து மலை சரௌண்டிங் ஃபுல்லாக அந்த ரோட்டில் நம்ம போகும்போதே ஒரே பச்சை பச்சேர்னு இருக்கும். ஒரு மூலிகை மலைன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு நல்ல அற்புதமான இடம், யாரும் இருக்க மாட்டாங்க. இது உள்ளே தான் இந்த லேக் பாயிண்ட் சொன்னோம் பார்த்தீங்களா. ஃபஸ்ட்டு நம்ம வரும்போது இந்த லேக் பாயிண்ட்டை தான் பார்க்குற மாதிரி இருக்கும். இது வெறும் லேக் பாயிண்ட் மட்டும்தான் இருக்குது. உள்ளே சப்போஸ் ஏதாச்சும் ஃபோட்டோ ஷூட் அப்படி இல்லைன்னா வந்து ஒரு ஷார்ட் ஃபிலிம் இந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கு ஏற்ற ஒரு நல்ல ஸ்பாட்டாகவும் இருக்குது. ஆனால் அதே மாதிரி குடிகாரங்களுக்கும் நல்ல ஸ்பாட்டாக இருக்கும். அதனால் ஃபேமிலியோடு போகிறவங்க கொஞ்சம் பார்த்து போங்க. அதை தாண்டி உள்ளே வரோம்னா இந்த கோயிலை பார்க்கலாம். இந்த கோயிலோட லுக்கே பாருங்கள். இவ்வளோ பெரிய விநாயகர், இவ்வளோ பெரிய ஆஞ்சநேயர், அதே மாதிரி அதை சுற்றி பச்சை பச்சேர்னு இருக்கும். ஒரு மலைக்கு நடுவில் அமைஞ்ச ஒரு மறைமுகமான கோயில். இந்த விநாயகர் சிலை இவ்வளோ பெருசாக நான் இங்கே தான் பார்க்குறேன். அதே மாதிரி ஆப்போசிட்டில் ஆஞ்சநேயர் சிலையும் இருக்குது, அவ்வளோ பெருசாக. இந்த கோயில் வந்து சிவன் கோயில், வேதகிரீஸ்வரன் சொல்லிட்டு இருக்குது. இதோடைய டைமிங் வந்து காலைல பதினொரு மணிக்கெலாம் க்ளோஸ் பண்ணிடுறாங்க. நான் எதர்ச்சியாக போகும்போது பார்த்த ஒரு ஸ்பாட்டு தான் இது. எவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்க, அமைதியாக இருக்கும். நான் சொன்னல வேதகிரீஸ்வரர். அது மட்டும் இல்லாமல் இங்கே நவகிரக உருவத்துக்கு பூஜை பண்ணுற மாதிரி ஒரு ஒன்றுத்துக்கும் தனித்தனி சிலை, சந்திரனுக்கு தனி சிலை, சூரியனுக்கு தனி சிலை, அந்த மாதிரி வச்சுருக்காங்க. அதே மாதிரி ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு கிரகங்களுக்கு பூஜையும் பண்ணிட்டு வராங்க.